ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே பாட்டி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், கொஞ்சம் மனசு நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஏன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் ராகவ் போயிட்டு வந்தோம் இல்லையா, எல்லாரும் கொஞ்சம் மனம் வந்து உளைச்சலில் இருக்காங்க. அதனால எல்லாரும் வெளியில் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே ராகவ்லேருந்து அணுலேருந்து எல்லாருமே அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் வீட்டையே நம்ம வந்து நல்லா ஒரு பிக்னிக் இது மாதிரி ஆக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சமயம் முரளி என்ன பண்ணுறாங்க, இது ஏற்பாடு பண்ணக்கூடாது, வெளியூரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்படியா தடுக்க நினைக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டில் ரெடி பண்ணுறாங்களே அப்படின்னுட்டு என்ன அபிக்கு ஏதாவது பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க குடிக்க போகிற கூல்ட்ரிங்க்ஸில் ஒரு மயக்கம் தரக்கூடிய ஒரு இதை கலந்து விட்டுறாங்களா, அதை எடுத்து அபியும் தெரியாமல் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையான அப்படியே மயக்கத்தில் எல்லாத்துட்டையும் வம்புழுக்கிறாங்க, உரண்டை இழுக்கிறாங்க. சுந்தரி வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு வேணுக்குன்னே அபிக்கிட்ட கலாட்டா பண்ணுறாங்க. வேணுக்குன்னே அணுக்கிட்ட போய் வேலையை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதை செய்டி இதை செய்டின்னு சொல்லிட்டு கீழே அப்படி கொட்டுறதும் அதை எடு, இது என்ன சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அணுவை வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்களா. அதில் பார்க்குற அபிக்கு செம்ம கோவம் வருது. குடிச்சு போதையில் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் வந்து என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் எங்கள் அக்காவை திட்டிகிட்டே இருக்கீங்க, இப்போ என்ன அவள் பண்ணிட்டா, வேலை பார்க்காம இருக்கிறா, வேலை பார்த்தாலும் இந்த திட்டு திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வம்புழுக்க வர்றாங்க. வந்து வந்து பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க. சுந்தரி உடனே, ஏய் உன்னை யாரடி என்னடி பண்ணா, நீ போடி, உனக்கு என்ன தேவையில்லை, நான் என் மருமகிட்ட வேலை வாங்குவேன் வாங்காமல் போவேன், உனக்கு என்ன அப்படிங்கல. அவள் என் அக்கா இவ்வளோ பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறீங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கல. ஓ அக்காவா, நீ இப்படி வந்தீங்கன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அடிக்க போகிறாங்க. அடிக்க போனோன்னே அபி மயக்கத்தில் போதையில் இருந்ததுனால என்ன பண்ணுறாங்க, பட்டார்னு கையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு பதிலுக்கு இவங்க ஒரு அறை கொடுக்குறாங்க சுந்தரிக்கு. அப்படியே அறைய போயிடுறாங்களா. பார்த்தா அங்கேருந்து ராக வந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு சித்தினா உயிர் இல்லையா, ஏன்னா அந்த அளவுக்கு மயக்கி வச்சிருக்காங்க பிள்ளைங்கள, பாசத்தை காட்டுற மாதிரி நடிச்சு வச்சிருக்கிறாங்க. உண்மையான பாசம் காட்டினா கூட இவ்வளோ பாசமாக இருக்க முடியாது, நடிப்பை காட்டுறவங்க தான் அவ்வளோ அன்பு ஒழுக இருப்பாங்க. அதனால சித்தினா அம்மாவுக்கு மேலே உயிராக நினைச்சிட்டு இருக்காரு ராகவ். உடனே ஏ அபி அப்படின்னு சொல்றாரு. வேகமாக வர்றாரு. வந்த கையோட யாரை பார்த்து எங்கே கையை ஓங்குற, உனக்கு அந்த அளவுக்கு திமிரு வச்சு போச்சா, தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி பலார்னு ஒரு அறை கொடுத்துறாரு. எல்லாரும் அப்படியே அதிசயமாக போய் பார்க்குறாங்க, ஸ்தம்பித்து போகிறாங்க. ஆனால் முரளி மட்டும் அடப்பாவி, ஏன் டார்லிங்க, ஏன் செல்லத்தை என் கண்ணு முன்னாடி அடிச்சிட்டியாடா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. அணுவுக்கு கோவம் வந்துடுது. ஏன் இப்போ அவள் என்ன பண்ண, அவளையும் அடிக்கிறீங்க, பின்ன அவள் என்ன பண்ணுனா என் சித்தியை அடிக்கிறா, எப்படி என்னன்னு அவளை சும்மா விட முடியுமா அப்படிங்கல. அவள் ஒன்றும் தப்பு பண்ணலை, அவங்க தான் அடிக்க வந்தாங்க அப்படிங்கல. என் சித்தி எவ்வளோ வயசில் பெரியவங்க, அடிக்க வந்தா என்ன அப்படிங்கல. அவங்க தான் தப்பு தப்பாக வம்பிழுத்தாங்க அப்படின்னு அபி சொல்லலைங்க. பாரு அபி, உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு, எவ்வளோ தைரியம் தான் என் சித்தியவே நீ அடிக்க போவ அப்படிங்கல. நீங்கள் என்னை அடிச்சிட்டீங்களே, நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் கொஞ்சம் கூட நியாயத்தை கேட்கவும் இல்லை, ஏன்னு புரிஞ்சிக்கவே இல்லை, இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படி சொல்லி கிளம்புறாங்க. போ போ, நீ ஒன்றும் இருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோவமாக காரசாரமாக நடக்குது. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க அபி கோவிச்சுட்டு. அப்புறம் தான் பாட்டி வராங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு. இந்த மாதிரி கோவிச்சுட்டு போயிட்டா, ராகவ் தான் அடிச்சுட்டா, என் தங்கச்சி அடிச்சுட்டாரு அப்படின்னு அனு அழுகுறாங்க. என்னடா ராகவ் இதெல்லாம் பழக்கம், பாட்டி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சித்தியை போயிட்டு அவள் அடிக்க போயிட்டா, அப்புறம் எனக்கு கோவம் வருமா வராதா? டேய் அதுக்காக என்னடா என்ன நடந்துன்னு கேட்கங்காட்டி இப்படி அந்த பிள்ளை மேலே கையை நீட்டுவ, அவள் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா, உன்னை வெளியில் கொண்டு வரதுக்கு எவ்வளோ பாடுபட்டா தெரியுமா அப்படிங்கிற சுந்தரி இருந்துட்டு, அவன் உள்ளே போனதுக்கு இவ தானே காரணம், அப்போ அதுக்கு அவள் பிராயச்சித்தம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறாங்க சுந்தரி. உடனே பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா இருங்க, சும்மா இரு சுந்தரி, நீ தான் எல்லாம் பண்ணிவிட்டே இருக்க அப்படின்ட்டு. இப்போ பாரு அவள் வீட்டை விட்டு போயிட்டா, முதல்ல அவளை தேடி பிடிச்சி வீட்டுக்கு கூட்டி வர்ற, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அவள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அஞ்சலி இருந்துட்டு ஆமாடா நீ பண்ணது தப்பு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே முரளி அங்கேருந்து கிளம்பிடுறாரு வேகமாக தேடிக்கிட்டு. ஐயோ என் செல்லம் வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா தேடி போகிறாங்க. அபி நல்ல மயக்கத்தில் போதையில் இருக்கிறதுனால தட்டு தடுமாறி உளறிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ரோட்டு வழியாக அங்கே எங்கேன்னு போயிட்டே இருக்காங்க. போகிறாங்க, ரொம்ப தூரம் போயிடுறாங்க. கரெக்டாக முரளி கண்டுபிடிச்சிடறாரு. பிடிச்சிட்டு அபி அபின்னு வேகமாக போயிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பார்த்தா முரளியை திரும்பி பார்க்குறாங்க. ஏய் நீ எதுக்குடா இங்கே வந்த, என்ன ஏன்டா கையை பிடிக்கிற, விடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அவர் அற விடுறாங்க. அடி பாவி என்னைய அரைஞ்சிட்டியா அப்படின்ட்டு, நீ வா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கல, நீ ஏன் வரணும், நீ போறியா இல்லையா, நான் உன் கூட வரமாட்டேன் அப்படிங்கல. இங்கே பாரு அபி, நீ இப்போ வர்றியா இல்லையா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றாரு. மறுபடியும் உண்மையில நான் எவ்வளோ உசுராக இருக்கேன், ஏன் அபி இப்படி பண்ணுற, போதையில் இருக்கிறதுனால இவர் வாட்டுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி உளறாரு. அந்த ராகம் உனக்கு செட்டே ஆகாது, உன் மேலே எவ்வளோ கோவம் கோவமாக இருக்கான், உன் மேலே நான் உயிராக இருக்கேன், நீ ஏன் என்னை விட்டுட்டு அவன்கிட்டே பின்னாடி போகணுங்கிற, நீ வா அப்படிங்கல. என்னது நீ ஏன் மேலே உசுரா இருக்கியா, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல. என்ன இவ போதையில் இருந்தாலும் கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்ட்டு, இல்லை அபி நான் உன் மேலே பாசமாக இருக்கேங்கிறேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அபி வந்துட்டு, அப்போ உனக்கு ஞாபக மறதிலாம் இல்லையா, ஞாபக மறதி இல்லாத மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதையாக ஓடி போயிரு, இல்லை நான் உன்னை ஏதாவது அடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. வா அபி, நான் நீ எல்லாம் போக மாட்டேன்னு எவ்வளோ கெஞ்சி பார்க்கல, இப்போ போறியா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிறத கண்டதை எடுத்து அடிக்கிறாங்க, எறிகிறாங்க. ஐயோ அம்மான்னு சொல்லி அடியை வாங்கிட்டு, சே இவ வந்தா என்ன வரட்டேனுங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்பி ஓடுறாரு. ஆளுங்களும் வந்துடுறாங்க. அடுத்து ராகவ் பின்னாடியே போகிறாங்க, பார்த்துடுறாங்க. அபியை பார்த்துட்டு ஐயோ இங்கே வந்துடுறா அப்படின்னு சொல்லி இங்கே போயிட்டு இருக்காளா அப்படின்ட்டு வேகமாக ஓடுறாரு. அபி அப்படின்ட்டு அஞ்சலி ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா பாத்தியா பார்க்கலையா? ஐயோ பார்த்துட்டேன், இருக்கா, நான் எப்படியா கூட்டிகிட்டு வரேன், எப்படியாவது கூட்டிகிட்டு வாடா. பாட்டி பயங்கரமாக திட்டிக்கிட்டே இருக்காங்க, என்ன பார்த்துட்டானா இல்லையாண்டு இங்கே போட்டு புலம்பிட்டு இருக்காங்க. நீ வந்து இப்போ அபியோட வரல, நம்ம அவ்வளோதான் தொலைஞ்சோம் அப்படிங்கிறாங்க. அக்கா நான் கூட்டிகிட்டு வரேக்கா விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பின்னாடியே வர்றாரு. அபி அபி அப்படின்னு சொல்லி நிற்காம போயிட்டு இருக்காங்க. ஏன் அபி இப்படி பண்ணுற, இப்படி பயங்கரமாக டார்ச்சர் போட்டு பண்ணுற, வா வீட்டுக்கு வா போகலாம் அப்படிங்கிற. இல்லை நீங்கள் என்னை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கையில் நீங்கள் எவ்வளோ கெஞ்சி கூட்டிகிட்டு வந்தீங்க, வா இனிமேல் உன்னை நான் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் என்னை அடிச்சிட்டீங்க, நான் எதுக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க நல்லா மயக்கத்தில் இருக்க தெரியுது, அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ மயக்கம் தெரியாமல் குடிச்சிட்டா போல இருக்கு அப்படின்ட்டு, இதில் தான் அவள் கை நீட்டி அடிச்சிட்டா போல இருக்கு அப்படின்ட்டு, சரி வா வா அபி, நான் உன்னை ஒன்றும் தப்பாக நினைக்கல வா அப்படிங்கல அப்படி தள்ளி விட்டு வேகமாக போகிறாங்க. ஐயோ வேகமாக போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, வேகமாக ஒரு மேடை உயரமாக இருக்குது, உச்சிக்கு போயிடுறாங்க. போன கையோட பின்னாடியே போகிறாங்க. ஏ எங்கே போகிற அபி, வா வா போகாத அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாரு.
கிட்டக்க போய் கையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி இழுத்துட்டு, அம்மா தாயே நான் உன்னை ஒன்றும் இனிமேல் செய்ய மாட்டேன், வீட்டுக்கு வரியா ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் உன் கூட வரணும்னா எனக்கு ஒன்று செய்யணும், என்ன செய்யணும், எனக்கு பஜ்ஜி வாங்கி தரியா அப்படிங்கிறாங்களா. ஓ இவ்வளவு தானே, வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கேடா இருக்குது இப்போதைக்கு பஜ்ஜி கடை அப்படின்னு ஒவ்வொரு கடையாக ஏறி அலங்குறாங்க. அலையிறாருங்க. தேடி கரெக்டாக ஒரு இடத்த பிடிச்சிடுறாங்க. அப்பாடா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கூப்பிட்டு தட்டு நிறையா வைக்கிறாரு. இந்தா சாப்பிடு, ஐ தட்டு நிறைய வாங்கி கொடுத்துட்டீங்களா, நீங்கள் நல்ல ராக்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பாடா இப்போதான் எனக்கு திருப்தியாக இருக்குது, சூப்பர் நீங்கள் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ போகலாமா வீட்டுக்கு அப்படிங்களா. இப்போ நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நீங்கள் தினைக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷம். ஆமாம்மா இப்படி தினைக்குதுன்னா போய் சேர வேண்டியதான், வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூட்டிகிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா அப்படியே தள்ளாடி தோள் மேலே சாஞ்ச மாதிரி தான் கூட்டிகிட்டு வர்றாங்க. முரளி பார்க்குறான், தே அப்பா நம்ம கூப்பிட்டானே வரமாட்டேன்டா, அந்த பாரு அவன் கூப்பிட்டானே வர்றாளா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அஞ்சலிலேருந்து அணுலேருந்து ஓடி வர்றாங்க. ஏம்மா இப்படி போன விட்டு விட்டு அப்படிங்கிற பின்ன அவர் எப்போ பாரு என்னை திட்டிகிட்டே இருக்காரு, இன்னைக்கு அடிச்சிட்டாரு அதான் நான் போனேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இனிமேல் அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான் வாமா அப்படிங்கிற தள்ளாடி வர்றாங்க. டேய் அவளால் நடக்க முடியலடா, தூக்கிக்கிட்டு போடா அப்படிங்கிறாங்க. அப்படியே அலேக்கா தூக்கிட்டு மாடிக்கு போகிறாங்க. அவங்க பாட்டுக்கு வேணுக்குன்னே கொஞ்சி கொஞ்சிக்கிட்டே போகிறாங்க. மேலே போன கையோட இங்கே முரளி வந்துட்டு பொங்குறாரு. ஐயோ என்ன இது, நம்ம போதை மருந்து கொடுத்தா அவன் அவங்களோட சேர்ந்து ஒன்றா கொண்டாட்டம் போட்டுக்கிட்டு போகிறாளே ஐயோ அப்படின்னு சொல்லி தவிக்கிறாரு முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.